Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Kung fu panda 4. இது ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் அனிமேஷன் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, old is gold, suggested movies, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பாகங்களோட கண்டினியூட்டியாக தான் இருக்குது. ஹீரோவான போ ஒரு டிராகன் வாரியர் ஆல்ரெடி தெரிஞ்சது. அவர் அமைதி பள்ளத்தாக்க பாதுகாத்துட்டு வராரு ஒரு டிராகன் வாரியராக. அது மட்டும் இல்லாமல் தன்னோட அப்பாக்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில அங்கே வர சீஃபு, இதுக்கப்புறம் நீ அடுத்த டிராகன் வாரியரை தேர்ந்தெடுக்கணும், நீ அமைதி பள்ளத்தாக்கோட ஆன்மீக தலைவராக மாறணும் அப்படின்னு சொல்லி பூ கிட்ட சொல்றாரு. ஆனால் பூவுக்கு டிராகன் வாரியராக இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு டிராகன் வாரியரை தேர்ந்தெடுக்க அவருக்கு விருப்பம் இல்லை. இந்த சூழ்நிலையில அவருக்கு புதுசாக ஒரு வில்லி உருவாயிருக்க தெரியுது. அந்த வில்லியோட பேரு கமீலியன். அந்த வில்லி எந்த உருவத்துக்கும் மாறக்கூடியவங்க. அவங்க பெரிய லெவலில் சதி திட்டத்தை தீட்டி இந்த உலகத்தை தன்னோட கண்ட்ரோலுக்கு வர வைக்க போறாங்கிற டீட்டெயில் ஒரு நரி மூலம் பூவுக்கு தெரிய வருது. ஸோ அந்த வில்லியை தடுத்து நிறுத்துறதுக்காக டிராகன் வாரியரான பூ அந்த நரியோட களத்தில் இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Kung fu panda 4. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட அனிமேஷன் சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பாகங்கள் எந்த அளவு பர்ஃபெக்டாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த பாகமும் இருந்துச்சு. நல்லாவே அனிமேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த பூவுக்கு சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன், புதுசாக உருவாயிருக்க வில்லி, அதோட பவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு பர்ஃபெக்டாகவே அனிமேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அனிமேஷன் தான். இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பாகங்களும் அப்படி தான், அதே மாதிரி தான் இந்த பாகமும் அனிமேஷனுங்கிற வகையில் பர்ஃபெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் வர ஆக்ஷன் சீக்வன்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் தரமாக இருந்துச்சு. அதை அவங்க உருவாக்கின விதமும் சூப்பராகவே இருந்துச்சு, சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு.
அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நான் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் தான் பார்த்தேன். தமிழ் டப்பிங்கும் நல்லாவே இருந்துச்சு. அங்கங்கே தமிழ் டப்பிங்கில் வர காமெடி வசனங்கள் கொஞ்சம் சிரிப்பாக வர வைக்கிற மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ்ன்னு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரியை சொல்லலாம். இது புதுசான ஸ்டோரி கிடையாது. ஆல்ரெடி பார்த்து பழகுன ரொம்ப பழைய ஸ்டோரி. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பாகங்களும் கிட்டத்தட்ட இதே சீக்வன்ஸில் தான் இருக்கும். அதேமாரி தான் நிறைய ஹாலிவுட் படங்கள்லையும் இதேமாரி ஸ்டோரி பேஸ் லைனில் நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கோம். ஸோ ஸ்டோரி சுத்தமாக புதுசாக எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளேவும் அந்தளவு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லலாம். கிளைமேக்ஸ் பிஃபோர் ஒரு சின்ன ரிவீல் இருக்கும். அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை நம்மளால் கெஸ் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடிய ப்ரெடிக்டபுள் மோட்லேயே தான் படம் போகுது. இது இந்த படத்தை ஒரு ட்ராபேக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன 3 பாகங்களை பார்க்காட்டியும் 4வது பாகமாக கூட தனியாக பார்க்கலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கும் மிடில் ஏஜ் பிள்ளைங்களுக்கும் இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன 3 பாகங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த பாகத்தை நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் மற்ற ஆடியன்ஸ் பெரியவங்களாக இருக்கவங்களுக்கு இந்த பாகம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான், சந்தேகம்தான். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.